அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்ற தலைப்பிலே தொடர் நிகழ்ச்சியாக வியாழந்தோறும் நாம் மாலை 7 மணி அளவிலே Compassion Family Channel வழியாக இந்த தொடர் நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கூட ஆண்டவர் ரட்சகருமாக இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துதலோடு கூட வரவேற்கிறேன். ஒரு விசை நாம் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மனமகிழ்ச்சி நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை பொழுதிலும் ஆண்டவரே, ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்று சொல்லி ஆண்டவர் மிஷினரிகளை குறித்ததான ஒரு தரிசன ஆண்டவர் நிகழ்ச்சியை ஆண்டவரே நாங்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த Compassion Channel family ஆண்டவர் ஃபேமிலி சேனல் வழியாக இதை பார்க்கிற ஒவ்வொரு வியூவர்ஸையும் கூட கர்த்தர் நீர் அனல் மூட்டி எழுப்புவீராக. கர்த்தருக்காய் சாதிக்கிறவர்களாய் சாதனையாளர்களாய் அவர்களை அருட்பணியாளர்களை அர்ப்பணிக்க நீர் உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தொடர் நிகழ்ச்சியாக ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர் என்ற தலைப்பில் நாம் மிஷினரிகளினுடைய வாழ்க்கை முறைகளை குறித்து நாம் ஆராய்ந்து வருகிறோம். அதற்கு முன்பாக ஒரு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி.
அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது இந்த வார்த்தைகளை எழுதுகிறார், நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பணிகளை செய்வதற்கு எத்தனையோ தீங்குகள் வந்தாலும் அந்த தீங்கு நடுவில் இருந்து கர்த்தர் நம்மை காப்பாற்றி நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். குறிப்பாக இந்த நாளிலே இருண்ட கண்டம் என்று அழைக்கப்பட்டிருந்த ஆப்பிரிக்காவை குறித்துதான தரிசன அந்த வாஞ்சையோடு கூட ஊழியங்களை நிறைவேற்றி முடித்த டேவிட் லிவிங்ஸ்டன் ஐயாவை குறித்து நாம் இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டுடைய திருப்பணிகளை செய்வதற்காக 1813ஆம் வருடம் மார்ச் மாதம் 19ஆம் தேதி ஸ்காட்லாந்துல பிளான்டர் என்ற இடத்துல அவர் ஒரு கிராமத்துல அவர் பிறந்தார். டேவிட் லிவிங்ஸ்டன் அவர் ஒரு எளிய குடும்பத்தில், ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கிறிஸ்துவின் அனுபவம் அவர் இல்லாதிருந்தனால 10 வயதிலேயே அவர் தன்னுடைய பள்ளி படிப்பை அவர் நிறுத்திவிட்டு பஞ்சாலை மில்ல போயிட்டு அவர் வேலை செய்ய ஆரம்பித்தார். குடும்ப சூழ்நிலை காரணமாக அவர் வேலைகளை பணிகளை அவர் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். டேவிட் லிவிங்ஸ்டன் தன்னை அர்ப்பணித்தவர்களாய் அந்த வேலை செய்கிற அந்த நாட்களிலேயே புத்தகம் வாசிக்கிற பழக்கம் அவருக்குள்ள இருந்ததா. அது மட்டும் இல்லாமல் தினமும் வேதத்தை தவறாமல் வாசிப்பாராம். இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நாம வேதத்தை ஒரு நாளும் மறவாதபடி வாசிக்கிறோமா, தியானிக்கிறோமா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதை இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. If you want to be the blessed person, you should devote the word of God day and night. ஒவ்வொரு நாளும் வேதத்தை தியானிக்கிறவங்களா இருக்கணும். ஆனால் அந்த டேவிட் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சிறு வயதிலேயே வேலை போவது நிமித்தமாகவும் அதே நேரத்தில் அதிகமான நேரத்தை வேதத்தை வாசிக்கவும் அவர் பழகித்துக் கொண்டாராம். தன்னுடைய இளம் வயதிலேயே, சிறு வயதிலே 119ஆம் சங்கீதத்தை மனப்பாடமாய் அவர் பழக ஆரம்பித்திரு, மனப்பாடமாய் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை, வேத வசனத்தின் மேல ஒரு தாகம் உள்ளவராய் அவர் தன்னுடைய சிறு வயதிலிருந்து அர்ப்பணிப்போடு கூட அவர் வளர்ந்திருக்கிறார். தன்னுடைய அவர் 20வது வயதில் தன்னுடைய, அதாவது என்னன்னா, அவருடைய மெடிசனுக்காக அவர் படிக்க ஆரம்பித்திருக்கிறார். மருத்துவத்துறையிலும் சில காரியங்களை கற்றுக்கொண்டு, மருத்துவ நிலையிலும் சில காரியங்களை அவர் கற்றுக்கொண்டு அதில் வல்லுநராய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் 20 வயதுல தன்னை அர்ப்பணித்தவர்களாய் கிறிஸ்துவுக்காக நான் மிஷனரியாய் செல்ல வேண்டும், என்னுடைய தரிசன பூமி சீன தேசம் என்று சொல்லி அவர் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க ஆரம்பித்தாராம். சீன தேசத்தை குறித்ததான ஒரு பாரத்தோடு கூட ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது சீன தேசத்துல அந்த தேசத்துல அந்த நாட்களில போர் முனைகள், போர் நடந்து கொண்டிருக்கிற போர் முனைகள் காரியங்கள் முனைப்பின் காரியமாய் நடந்திருப்பதனால அங்கு போவதற்கு அவர்கள் அனுமதிக்கப்படலை. ஆனாலும் அவருடைய சபையில ராபர்ட் முஃபட் என்கிற ஒரு நண்பர் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகள் தொனிக்கப்படும் போது ஆப்பிரிக்கா தேசத்தை குறித்ததான ஒரு பாரத்தை அங்க ஷேர் பண்ணும்போது தன்னை அர்ப்பணித்தவராய், அந்த 20 வயதுல தன்னை அர்ப்பணித்தவராய் ஆப்பிரிக்கா தேசத்துக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து முதல் மனிதனாக அங்க ஆப்பிரிக்கா தேசத்தை செல்வதற்கு அவர் தீர்மானித்தார். தன்னுடைய இள வயதிலே நல்லா நல்ல ஒரு வெண்ணிறமானவர், நல்ல சிவப்பு மேனியை கொண்டவர், அப்படிப்பட்ட நிலையில இருந்தவர் ஆப்பிரிக்கா தேசத்துக்கு அவர் பிரயாணப்பட்டு போய் அங்க ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் தென்னாப்பிரிக்கா வழியாக, கேப்டவுன் வழியாக, அந்த தலைநகர் தென்னாப்பிரிக்காவோட தலைநகரம் கேப்டவுன் வழியாக அவர் என்ன பண்ணாரா, முதல்ல போய் சேருகிறார். ஏறக்குறைய 700 மைல் அவர் பிரயாணப்பட்டு போகும்போது எப்படி பண்ணார்னா, அந்த கூண்டு வண்டியில, அதாவது மிருகங்களை ஏற்றி செல்கிற அந்த கூண்டு வண்டியில அடைக்கப்பட்ட ஒரு நிலையில தான் அவர் போய் சேர்ந்திருக்கிறார். அவ்வளோ பிரயாசப்பட்டு அந்த தரிசன பூமியை அடைய வேண்டும். பாருங்க, வசனத்தை நம்ம வாசிச்சோம். இயேசு கிறிஸ்துவுக்காய் தீங்கு அனுபவிக்கணும், நல்ல போர் சேவகனாய் இருக்கணும். If you want to be the good soldier, you should face the problem. எந்த காரியம் இருந்தாலும், எதிராய் வந்தாலும் அதை மேற்கொள்ளத்தக்கதான கிருபைகளை கேட்க வேண்டும் என்று சொல்லி அங்க அழகாக அப்போஸ்தலனாகிய பவுல் போதித்திருக்கிறார். அந்த வசனத்தின் அடிப்படையில் அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவராய் அவர் அங்க என்ன பண்றார், அந்த கூண்டு வண்டியில போய் அங்க கேப்டன் வழியாக, கேப்டன் தென்னாப்பிரிக்காவுடைய கேப்டன் தலைநகரம் கேப்டன் வழியாக அவர் உள்ள போய் அந்த தென்னாப்பிரிக்காவிலிருந்து மத்திய ஆப்பிரிக்காவுக்கு அவர் போவதற்கு தன்னை அர்ப்பணித்தவராய் கடந்து சென்றாராம். பாருங்க, அந்த சூழ்நிலையில அவர் எல்லா நிலையிலும் நல்லா ஆண்டவரை பற்றி அதிகமாய் அதிக அன்பு, தேவனுடைய அன்பில் அவர் நிலைத்திருந்தனால தனக்கு எதிராய் வந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் அவர் மறந்து போனார். அப்போ ராபர்ட் மஃபட் என்கிற அவருடைய நண்பர் அங்க அவருடைய மகள் மேரி மஃபட்டை அவர் என்ன பண்ணா திருமணம் செய்து கொள்கிறார். அந்த இடத்துல ஏறக்குறைய 700 மைல் நடந்தே அநேக கிராமங்களை, அந்த ஆப்பிரிக்கா பகுதியில அநேக கிராமங்களை நடந்து திரிந்து கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவித்தார். இருண்ட கண்டம் என்று சொல்லப்படுகிற ஆப்பிரிக்காவுக்கு சுவிசேஷத்தின் ஒளியை பரப்புவதற்காகவே டேவிட் லிவிங்ஸ்டன் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கிறார். அங்க போகும்போது ஒரு கிறிஸ்தவர்கள் கூட இல்லை. ஆண்டவரை பற்றி அறிகிற அறிவு இல்லாதபடி அவங்க முரட்டாட்டமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு மனிதர்களை கொன்று தின்றுகிற ஒரு நர மாமிச உண்ணிகளாக ஜனங்க அங்க இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில சுவிசேஷத்தின் ஒளியை முதல் முதலாக அங்க மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் அவர் போய் அவர் என்ன பண்றாருன்னா சுவிசேஷத்தின் ஒளியை பிரசங்கிக்கிறார். அந்த இடத்துல பார்க்கும்போது அதிகமான சூழ்நிலைகள், வெப்ப சூழ்நிலையினால தன்னுடைய தோல் எல்லாம் கருகி போகிற அளவுக்கு, அதாவது வெண்ணிறமாய் இருந்த அவர் தன்னுடைய தோல் கருமையான நிறமாய் மாறுவதன் வரைக்கும் அவர் என்ன பண்றாரு, கடினமாக நடந்தே நடந்தே அநேக கிராமங்கள், ஆப்பிரிக்காவில் அவர் செல்லாத கிராமங்களே கிடையாது. அநேக கிராமங்களை சுற்றி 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 கிறிஸ்துவின் அன்பை சுவிசேஷமா அறிவித்திருக்கிறார். ஏறக்குறைய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக டேவிட் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்கள் ஏறக்குறைய 16 ஆண்டுகள் தன்னுடைய அருட்பணியை அவர் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கடினமான சூழ்நிலைகள்ல அவர் கடந்து சென்று ஊழியங்களை செய்திருக்கிறார். ஏறக்குறைய 31 முறை விஷ காய்ச்சலினால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்கா தேசம் முழுவதுமாய் வனவிலங்குகள் அதிகமாக இருக்கிற ஒரு பகுதிகள். அந்த பகுதியில கூட அவர் ஊழியங்களை நிறைவேற்றுவதை கடந்து போகும்போது ஒரு முறை சிங்கம் அவரை தாக்கியதாம். சிங்கம் அவரை தாக்கினதுனால அவரால் என்ன பண்ண முடியல, அந்த இடத்துல அவருடைய தோள்பட்டையில அது பெரிய காயமா இருந்ததாம். அவருடைய தோள்பட்டையில காயமா இருந்தனால அவருடைய ஊழியங்கள் நிறைவேற்ற காலம் வரைக்கும் அந்த வலி வேதனையோடு கூட இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த தோள்பட்டையுடைய பகுதியிலிருந்து அந்த செயலிழந்த ஒரு பகுதியை போல தன்னுடைய மரண தருவாயில வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வாயிலாக அவர் கடந்து சென்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பூலோகத்தின் மீது, அதாவது ஜியாகிரபிக்கலா நிறைய காரியங்கள், நிறைய ஏரி, குளங்கள், ஆறுகள், நீர்வீழ்ச்சிகள் என்று சொல்லி ஆப்பிரிக்கா தேசத்துடைய இயற்கை சூழ்நிலைகளை அவர் கண்டறிந்தவராய் இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சுவிசேஷத்தின் ஒளியாக திகழ்ந்த அவர் அங்க இருக்கிற இயற்கை சூழ்நிலைகளையும் மற்றவங்களுக்கு உலகத்திற்கு எடுத்து காட்டிய ஒரு முதல் நிலையான ஒரு மனிதனாக அவர் தென்பட்டிருக்கிறார். அவர் மனிதனாக வாழ்ந்திருக்கிறார். அதனால ஒவ்வொரு பகுதியும் அந்த ஜனங்கள் எல்லாமே ஒரு நீர்வீழ்ச்சியை பார்த்தாலே சத்தம் எடுக்கிற மேகம் என்று சொல்லிதான் ஜனங்கள் அந்த நீர்வீழ்ச்சியை கூட அப்படி சொல்லுவாங்களாம். ஆனா அந்த நீர்வீழ்ச்சியை கண்டுபிடிச்சிருக்கா. விக்டோரியா என்கிற ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஆப்பிரிக்கா தேசத்துல டேவிட் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்கள் மூலமாய் கண்டறியப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டேவிட் லிவிங்ஸ்டன் ஐயா கடினமான பாதையில் அவர் சென்று மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் இருக்கிற எல்லா கிராமங்களிலும் நடந்தே அவர் செல்வாராம். அவரு நடந்த தூரம் எவ்வளோன்னு சொல்லி கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது சொல்றாங்க, 16 ஆண்டுகள் ஏறக்குறைய 9,000க்கு மேலான மைல் தூரம் அவர் நடந்து சென்று அநேக கிராமங்களில கர்த்தருடைய விதையை விதைத்திருக்கிறார், கர்த்தருடைய சுவிசேஷத்தை விதைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அங்க டச்சுக்காரர்கள் உள்ளே நுழைந்தார்கள். ஆப்பிரிக்கா தேசத்தில் டச்சுக்காரர்கள் நுழைந்து ஆப்பிரிக்கா இன மக்களை, கருப்பர் இன மக்களை என்ன பண்ண அடிமைகளாக வழி நடத்த ஆரம்பித்திருக்கிறாங்க. அடிமைகளாக வழி நடத்த ஆரம்பித்த உடனே இவரால் அந்த அடிமைகளா நடத்தும் போது அவர் கண்கூடா பாக்குறாரு அந்த ஜனங்களுடைய பரிதவிப்பு, ஜனங்கள் படுகிற அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும் போது அவர் இடத்துல அவருக்குள்ள ஒரு பாரம் வந்து, இந்த ஜனங்களின் மீட்புக்காக என்னுடைய ஊழியத்தை நான் நிறைவேற்ற வேண்டும்.
அவர்களுடைய, அதாவது அங்க அடிமைத்தன வாழ்வுல, அடிமைனா எப்படின்னா, அந்த ஜனங்களை எப்படி பண்ணுவாங்களாம், அவங்கள முழுமையாக சங்கிலி போட்டு கட்டி கால்கள்ல ஒருத்தர் கால்ல ஒருத்தர் சங்கிலியை கட்டுவாங்களாம். சங்கிலி கட்டி அவங்கள அடித்து துன்புறுத்தி அவர்கள் வெளிநாடுகளுக்கு, அதாவது மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வேலை செய்வதற்காகவே, காலை முதல் வேலை செய்வதற்காகவே அப்படிப்பட்ட நிலைகளை அனுப்புவாங்களாம். அப்படி சங்கிலிகளால கட்டப்பட்ட நிலையில உணவு இல்லாம கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். வெயில் அதிகமாக இருந்தனால, உஷ்ணத்தின் தாக்கம் அதிகமாக இருந்தனால அநேக அடிமைகள் மரித்து போய் அங்கங்க வழியில விழுந்து கிடப்பாங்களாம். எலும்பு கூடுகளை பார்த்திருக்கிறார். அநேக எலும்பு கூடுகள் அந்த காட்டுக்குள்ள, அந்த ஆப்பிரிக்கா தேசத்துக்குள்ள, அந்த இருண்ட கண்டம் என்று சொல்லப்படுற அந்த கண்டத்துக்குள்ள அநேக எலும்பு கூடுகளை பார்த்தோன்னே இன்னும் பரிதபிப்பு அவருக்குள்ள வந்ததாம். பாரத்தோடு கூட அப்படிப்பட்ட அடிமைகளாய் விற்கிறவர்களை போய் தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளை இவர் செய்யும் பொழுது இவருடைய உடைமைகள் எல்லாவற்றையும் பிரித்து கொண்டு போயிட்டாங்களாம். அந்த பிடிக்க வந்த டச்சுக்காரர்கள் பிடிக்க வந்த, அதாவது என்னன்னா இவருடைய உடைமைகளை பிரித்த உடனே இவருக்கு ரொம்ப கஷ்டமான சூழல். அநேக தரம் ஆகாரம் இல்லாமல், அநேக தரம் ஆண்டவருக்காக அர்ப்பணித்த அவர் சூழ்நிலையில ஆகாரம் இல்லாம, தண்ணீர் இல்லாம ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில கைகளில நல்ல ஒரு, அதாவது என்ன, கொப்பளங்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு, சரீரத்துல புண்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல, அதாவது நல்ல நிலையிலிருந்து தேசத்திலிருந்து வரும்போது நல்ல ஒரு செழிப்பான நிலையில வந்தார். ஆனா அந்த ஆப்பிரிக்கா தேசத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கும் போது அவர் பட்ட பாடுகள், நிந்தைகள் எத்தனையோ சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறது. அதனால நம்ம சொல்லப்பட்ட வசனத்தின்படி இயேசு கிறிஸ்துவுக்காக தீங்கு அனுபவிப்பதுதான் நல்ல போர்ச்சேவகனுடைய பங்கு என்று சொல்லப்படப்பா. நம்ம ஒரு நல்ல போர் சேவகனாய் இருக்கணும்னா தீங்கு அனுபவிக்க நம்ம பழகி கொள்ள வேண்டும். பாருங்க, அப்படிப்பட்ட நிலையில ஏறக்குறைய 31 முறை விஷ காய்ச்சலினால அவர் பாதிக்கப்பட்டார். விஷ காய்ச்சலினால பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மனைவி மேரி முஃபட் அவங்களும் விஷ காய்ச்சலால மரித்திருக்காங்க. அப்போ அந்த மனைவி மரித்த நிலையில கூட அவரால, அதாவது என்னன்னா, அந்த ஊழியத்தை விடலான்ற ஒரு எண்ணம் வரலையா, மறுபடியும் இந்த தேசத்திற்காக ஏதாவது நான் சாதிக்கணும். அவருடைய சொன்ன கோட்பாடுகள் ரொம்ப அநேக நிறைய கோட்பாடுகள் நிறைய சொல்லியிருக்கார். God has an only son and he sent as a missionary அப்படின்னு சொல்றார். தேவன் ஒரே குமாரனை அனுப்பினார், அவரையும் மிஷனரியாக தான் அனுப்பினார் என்று சொல்லி அவருடைய கொட்டேஷன்ல ரொம்ப முக்கியமான ஒரு கொட்டேஷனாய் கருதப்படுகிறார். அதே போல தன்னை அர்ப்பணித்தவர்களாய் அந்த ஆப்பிரிக்கா தேசத்துடைய தரிசனத்தை உள்வாங்கினவராய், ஆப்பிரிக்கா தேசத்திற்காய் தன்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் தன்னை அர்ப்பணித்தவராய் அவர் என்ன பண்ணார்னா ஊழியங்களை செய்து முடித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அடிமைத்தன வாழ்வில் இருந்த ஜனங்களை மீட்டெடுத்திருக்கிறார். ஒரு சில அடிமைகள் யோசிப்பாங்களா, இவரும் வெள்ளைக்காரரா இருக்கிறாரு, இவரும் ஒன் ஆஃப் the, அதாவது அந்த கூட்டாளிகளோட அவங்க, அதாவது அடிமைத்தனத்துல விற்கிறவர்களா, விற்க வாங்குறவர்களா இவரும் இருப்பாரோ என்று சொல்லி சந்தேகப்பட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவர் கடைசி வரைக்கும் ஆப்பிரிக்கா ஜனத்துடைய இன மக்களுக்காக போராடி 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 அவர் அதிகமாய் ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார். அவர் தன்னுடைய ஜெப வாழ்வில, அதாவது தம்முடைய ஜெப அறையில முழங்கால் படியிட்டு தன்னுடைய தேசமாகிய ஆப்பிரிக்கா தேசத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற நிலையில 1873ஆம் மாதம் மே மாதம் 1ஆம் தேதி அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். அதாவது ஜெபத்தின் நடுவிலே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே அவர் மரித்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு அனுபவம் பார்த்தீங்களா? தீங்கு அனுபவிக்கிறதா கிறிஸ்துவுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக தீங்கு அனுப்பினா கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் கிறிஸ்துவுக்காக தன்னை ஒப்பு கொடுத்த நிலையில அவர் வாழ்ந்திருக்கிறார். ஆப்பிரிக்கா தேசம் இருண்ட கண்டம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் சுவிசேஷத்தின் ஒளி பரவன உடனே அது வெளிச்சத்தின் கண்டமாய் மாறினது. அவர் போகும்போது ஒரு மிஷினரி, அதாவது ஒரு கிறிஸ்துவ, அந்த ஆப்பிரிக்கா தேசத்துல ஒருவர் கூட கிறிஸ்துவர்கள் அல்லையா. ஆனால் மரிக்கும் போது ஆப்பிரிக்கா முழுவதையும் ஆதாயப்படுத்தி கிறிஸ்துவுக்காக தீங்கு அனுபவித்த ஒரு போர் சேவகனாய் இருந்து அவர் சாதனைகளை படைத்திருக்க, தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணிப்பு, தன்னுடைய மனைவி அவங்க மரித்த நிலையிலும் அவர்கள் தொடர்ந்து அந்த பணியை அவர் செய்திருக்கிறார். அதனால இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க தேவனுக்காய் வைராக்கியமாய் எழும்புகிற அர்ப்பணியாளர்களை பாருங்கள். ஜெபத்துல கடைசி மூச்சு ஜெபமாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம இந்த நிகழ்ச்சி பார்க்கிறோம், நம்முடைய சூழ்நிலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பாருங்க, அந்த நாட்களில அவரை என்ன செஞ்சாங்களா, அவருடைய சரீரத்தை கொண்டு வந்து இங்கிலாந்து தேசத்திலையும் அவருடைய இருதயத்தை ஆப்பிரிக்கா தேசத்திலையும் அடக்கம் செய்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அப்ப இருதயம் முழுவதுமாய் தன்னை அர்ப்பணித்து முழுவதுமாய் ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடித்திருக்கிறார். ஆப்பிரிக்கா தேசம் முழுவதும் இயேசுவுக்காய் சொந்தமாய் மாறும் வரைக்கும் தன்னை அர்ப்பணித்த ஒரு அருட்பணியாளராய் தன்னுடைய பணியை நிறைவேற்றிருக்கிறார். நம்ம இந்த நிகழ்ச்சி பார்க்கிறோம், நம்முடைய பகுதிக்காக எத்தனை பேர் அர்ப்பணிச்சிருக்கிறோம், நம்ம வாழ்கிற தெருவுக்காக எத்தனை பேர் அர்ப்பணிச்சிருப்போம், நம்முடைய வாழ்கிற நம்முடைய தமிழ்நாட்டிற்காக எத்தனை பேர் அர்ப்பணிச்சிருப்போம், நம்ம வாழ்கிற இந்திய தேசத்திற்காக எத்தனை பேர் நம்ம அர்ப்பணிச்சிருப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவரை என்ன பண்ணாங்கன்னா, இங்கிலாந்து தேசம் நல்ல ஒரு கோல்டு மெடலை குறித்து கௌரவித்தாலும் அவருடைய இருதயம் முழுவதுமாக ஆப்பிரிக்கா தேசத்துல இருந்தது. அவருடைய சரீரம் மட்டும் எங்க செய்தாங்கன்னா, அங்க பெரியவர்கள், அதாவது பெரிய வெஸ்டர்ன் மினிஸ்ட்ரி என்ற அந்த இடத்துல கல்லறையில பெரிய பெரிய அதிபர்கள் அடக்கம் செய்கிற அந்த இடத்துல டேவிட் லிவிங்ஸ்டன் ஐயாவுடைய சரீரம் நல்லடக்கம் செய்யப்பட்டதாம். அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க, இதுதான் கர்த்தர் தருகிற கனம். வேதம் சொல்லுது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். The Lord will honor him. The Lord the Father will honor him. அதனால இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க ஆண்டவருக்காக எந்த காரியத்தை செய்தாலும் ஆண்டவருக்காக செய்யுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிற காரியங்களை செய்வார். டேவிட் லிவிங்ஸ்டன் என்றாலே நமக்கு நினைவு வருவது ஆப்பிரிக்கா தேசம். நம் ஒருவரும், நம்ம நிகழ்ச்சி பார்க்கிற ஒவ்வொருவரும் நமக்குள்ள நினைவு வருவது நம்ம இந்திய தேசம். அதை நம்ம சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்களை நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை நேரத்தில் அப்பா அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபையின் கரம் ஆளுகை செய்து நடத்தட்டும். மட்டுமாய் ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்று சொல்லி ஆண்டவரே கர்த்தாவே டேவிட் லிவிங்ஸ்டனை குறித்து நாங்கள் ஆண்டவர் ஆழங்களை அறிந்து கொண்டிருக்கிறோம். தேவ கரம் எங்களை ஆளுகை செய்து நடத்தட்டும். இது பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட தங்களை தேவனுக்கென்று அர்ப்பணித்து சாட்சி உள்ள ஜீவியம் வளர கர்த்தர் உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சர்வ வல்லவருடைய தெய்வீக கரம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களையும் தேவனுக்கென்று அர்ப்பணியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டும் செய்வார். ஆமென்.
அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே.